அன்புடையார் வணக்கம். நம்ம ட்ரீ பேங்க்கில் இருந்து இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு 2 நாளாக சென்னையில் வந்து மழை வந்துட்டுருக்கு. இந்த மழையில் 2 நாள் பார்த்திங்கன்னா பறவைகள் எச்சம் போட்ட எச்சத்தில் விதைகளில் வளர்ந்தக்கூடிய மரக்கன்றுகளை முளைச்சிருந்தது. நம்மளோட ட்ரீ பேங்க் கார்டனர் பழனி அவர்கள் தினமும் வந்து பார்த்திங்கன்னா 20-30 மரக்கன்றுகள் நாற்றுகளை சேகரித்து அதை நர்சரி பையில் விதை பையில் வைத்து பதிவு செய்து நமது சேவைக்கு உதவி செய்து வருகிறார். தன்னலம் இல்லாமல் அவர் வைத்த மரக்கன்றுகள், நடவு செய்யப்பட்ட மரக்கன்றுகள், பறவைகள் எச்சத்தில் வளர்ந்த மரக்கன்றுகள் இப்போ பாருங்கள். மா, கொய்யா, சீத்தா, புலி, அரசு, ஆலம் இது போன்ற மரக்கன்றுகள் தான் பதிவு செய்யப்பட்டு நமது சேவைக்காக இங்கே பார்க்கக்கூடிய மரங்கள்லாம் இது போல் பறவைகள் எச்சத்தில் வளர்ந்த மரங்களைத்தான் நடவு செய்யப்பட்டு பொதுமக்களுக்கு விநியோகம் செய்யப்பட்டு வருகிறது. பழனி ஒரு செடி நடு, செடி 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 எடுத்து வை. மகிழம் மரம் கண்டு விதை முளைத்ததை சேகரித்து இன்று பதியம் செய்யப்படுகிறது.